மக்களுக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய ஒன்பது நபர்கள் யாழ்ப்பாணத்துல கைது செய்யப்பட்டிருக்காங்க. யார் இவங்க, இவங்களோட பின்னணி என்ன, சகலதையும் நான் உங்களுக்கு கடைசியா சொல்றேன். அதுக்கு முதல் இன்றைக்கு ஒரு அக்கா ஒருத்தவங்க, மகாரகம் என்று சொல்லப்படக்கூடிய அக்கா ஒருத்தவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஏன் தெரியுமா? போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட விஷயம், போதைப் பொருளினுடைய தலைவி என்று கூட சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, கூடுதலா அந்த போதைப் பொருள் பாவிக்கிறாங்க, விற்பனை செய்யறாங்க, போதைப் பொருள்ல ஈடுபடுறாங்கன்னு யார் கைது செய்யப்படுவாங்க? கூடுதலா ஆண்கள். ஆனா இப்ப அடிக்கடி பெண்கள் போதைப் பொருள் பாவிக்கிறாங்க, போதைப் பொருள் விற்பனை செய்யறாங்க, போதைப் பொருள்ல ஈடுபடுறாங்கன்னு அடிக்கடி பெண்கள் கைது செய்யப்படுறத பார்க்கக்கூடிய வகையில இருக்கு. நேற்றைய தினம் கூட சொன்ன நான், யாழ்ப்பாணத்துல கொக்குவில்ல ஏதோ ஒரு இடத்துல முப்பத்தி ஓரு வயசு இருக்கக்கூடிய ஒரு பெண் ஒருத்தவங்க கைது செய்யப்பட்டாங்க. ஹெரோயின் போதைப் பொருள் விற்பனை செய்யற நபருண்டு. யோசிச்சு பாருங்கள். எனக்கு நான் சில நேரத்துல யோசிப்பேன், நீங்களும் சில நேரத்துல யோசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெண்கள் ஒரு பயம் இல்லாம, ஒரு கூச்சம் இல்லாம, ஆண்கள் நோமலா இதுல அதிகமா ஈடுபடுறவங்க எல்லாருக்கும் தெரியும், அவங்களையே காப்பாத்துறது பெரிய விஷயமா இருக்கு. இதுல பெண்களும் இது உள்ளுக்கு போறாங்கன்றதை பார்க்கும்போது ஏன் இது உள்ளுக்கு போறாங்க, ஏன் போதைப் பொருள் விற்கிறாங்க, ஏன் இது உள்ளுக்கு ஈடுபடுறாங்கன்றதை பார்த்தா நான் நினைக்கிறேன் என்னென்றால், இந்த பணம், இந்த போதைப் பொருள் விற்பனை செய்தா லட்சக்கணக்கான பணம் சம்பாதிக்கலாம், கோடிக்கணக்கான பணம் சம்பாதிக்கலாம், இருந்த மாதிரிக்கே சம்பாதிக்கலாம், வேர்க்காம சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறனாலதான் இதுல ஈடுபடுறாங்களோன்னு நான் நினைக்கிறேன். ஆனா அதெல்லாம் பாவம் அம்மா, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப பாவம். நீங்க அதை செஞ்சு வீடு கட்டலாம், வாகனம் வாங்கலாம், மூன்று நேரமும் திருப்தியா சாப்பிடலாம். ஆனா உங்களால பக்கத்து வீட்டுல இருக்கிற பிள்ளைகள், பள்ளிக்கூடம் போற பிள்ளைகள், நிறைய குடும்பங்கள், குடும்பத்துக்கு பொறுப்பான தலைவர், கணவன், பிள்ளைகள், ஏகப்பட்ட ஆட்கள், ஏகப்பட்ட குடும்பங்கள் சீரழிஞ்சு போகுதம்மா. அவங்களோட எதிர்காலத்தை நீங்க நாசமாக்குறீங்க. இந்த மகாரகமன்ற அக்கா யாருன்னு பார்க்க போனா, இந்த அக்கா கடுமையான போதைப் பொருள், முக்கியமாக ஹெரோயின். இந்த போதை ஹெரோயின் எல்லாம் தொட்டா, நான் இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் ஹெரோயின் பாவிச்சா என்னுடைய தாய் யாருன்னு எனக்கு சரியா புரிஞ்சு கொள்ள முடியாது, என்னுடைய மனைவி யாருன்னு புரிஞ்சு கொள்ள முடியாது, பிள்ளைகள் யாருன்னு புரிஞ்சு கொள்ள முடியாது, பிரத்தியான் யாருன்னு தெரியாது, வீட்டுள்ளுக்கு இருக்கிறவங்க யாருன்னு தெரியாது, மிருகம் யாருன்னு தெரியாது, மனிதர் யாருன்னு தெரியாது. அவ்வளவு மோசமாக நாங்க நடந்து கொள்ளுவோம். அதெல்லாம் இவங்க விற்பனை செய்யறாங்கண்டா, இவங்க முதலாவது மனுஷரா? அப்ப இந்த அக்கா என்ன செய்யறாங்கண்டா, பல வருஷமா போதைப் பொருள் விற்பனை செய்யக்கூடிய அக்கா போதைப் பொருளினுடைய ஒரு தலைவி என்றே சொல்லலாமா. இவங்களை எப்படி கூப்பிடுவாங்கடா, மகாரகம அக்கான்னு தான் வந்து கூடுதலா வந்து இவங்களை அடையாளப்படுத்தி இருக்காங்க. ஏனெண்டா இவங்க வந்து ஒரு ஒரு ரா ஒரு ராணி மாதிரிக்கு, ஒரு மகாராணி மாதிரிக்கு ஒரு பில்டப் கொண்டு இவங்களுக்கு இருக்கா. அது நமக்கு தேவையில்லை. ஆனா யோசிச்சு பாருங்க, இங்க சரியான முறையில பணத்தை சம்பாதிச்சு பில்டப் பண்ணா பிரச்சனை இல்லை. இவங்க என்ன செய்யறாங்கன்னா, இவங்களுக்கு கீழே நிறைய இளைஞர்கள், நிறைய பொடியன்மார்களை வந்து ஒரு மாவட்டம், மாவட்டத்துல நிறைய இடங்களுக்கு, ஒரு மாவட்டத்தை கடந்து, இது எங்கண்டா நுவரெலியா மாவட்டத்துல இவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க. நுவரெலியா மாவட்டத்திலையும் இவங்க பெரிய போதைப்பொருள் பிசினஸ் பண்றாங்க, அதை கடந்தும் பண்றாங்க. எப்படி செய்யறாங்க என்றால், போதைப் பொருளை இவங்க கொண்டு போய் கையால கொடுக்க மாட்டாங்களாம். கூடுதலா இவங்க ஒரு பொடியன்மார்களை வச்சு வந்து பாத்தீங்கன்னா சேல் பண்றது. அப்ப பணம் எப்படி வாங்குறேன்னு பார்த்தா, பணமும் கையால வாங்க மாட்டாங்களாம், பேங்குக்கு போடுற இல்லையா. எப்படி இந்த பணத்தை வந்து டெக்னிக்கா எடுத்திருக்காங்கன்னா, இந்த அரசாங்கம் வந்தோன்னு தான் கூடுதலாக அவங்க அலர்ட் ஆகி இந்த முறைக்கு வந்திருக்கலாம்னு சொல்லப்படுது. உங்களுக்கு சில நேரத்துக்கு தெரியாம இருக்கலாம். இப்ப நீங்க பாவிக்கிற இலங்கை நாட்டுல பாவிக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு சில நெட்வொர்க் நம்பருக்கு என்ன நடக்கும்டா, இந்த ஈசி கேஸ்ன்ற ஒரு முறை ஒன்று இருக்கு. அப்படின்னா நீங்க பேங்க்ல வந்து வங்கி கணக்கெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு உங்களோட தொலைபேசியில, இப்ப நான் என்னுடைய தொலைபேசியில இருந்து ஈசி கேஸ்ன்ற ஒரு முறை இருக்கு. அதுக்கு நான் நினைக்கிறேன் கூடுதலா ஒரு சொட்டுல ஒரு முறையில வந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் எடுக்கலாம் போல, மறுபடியும் போட்டா திரும்பி இருபத்தி ஐயாயிரம் எடுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் அது எப்படின்னா உங்களோட தொலைபேசிக்கு நான் என்னுடைய தொலைபேசியில இருந்து காசை வந்து நான் அனுப்புவேன். அப்ப நீங்க என்ன செய்யலாம்னா, அந்த கம்யூனிகேஷன், இந்த ரீலோட் போடுற கடைகள், உடுப்பு கடைகள்ல வந்து இந்த ஈசி கேஸ்ன்ற ஒரு ஆப்ஷன் பணம் எடுக்கிறதுக்கு முறைகள் வச்சிருக்கிறாங்க. அங்க போய் நீங்க உங்களோட நம்பரை கொடுத்து அவங்க ஒரு பின் நம்பர் அனுப்புவாங்க. அப்ப ஐயாயிரமா பத்தாயிரமா இருபத்தையாயிரமான்ற அமௌண்ட் வரும். அதன் அடிப்படையில் அந்த பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த முறையில இவங்க அந்த போதைப் பொருளை விற்பனை செய்து பணத்தை பெற்று கொண்டு வந்திருக்காங்க. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு திறமையா போதைப் பொருளை விற்பனை செய்து திருட்டுத்தனமாக கள்ளக்களவாக செய்யறாங்கன்றதை பாருங்க. இதை பார்க்கும்போது ஒரு வீர பெண், ஒரு பெண்ணுண்டே முதலாவது சொல்லாமா, எத்தனை அக்காமார்கள், எத்தனை தங்கச்சிமார்கள், எத்தனை தாய்மார்கள், எத்தனை பெண்கள் இந்த தேசத்துல உழைத்து நேர்மையாகவும் உண்மையாகவும் பெண்கள் என்று போற்றக்கூடிய அளவுக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த தேசத்துல நீங்கள் எல்லாம் ஏனம்மா அவர்களுக்கும் ஒரு ஒரு அந்த அவங்கள நாங்க இதுக்குள்ள எடுக்கவே கூடாது. நீங்க செய்யற தவறுக்கு பெண்கள் என்று நாங்கள் மற்றவங்களை சொல்லவே முடியாது. ஆனா நீங்கள் தயவு செய்து திருந்துங்கள். இன்றைக்கு பாருங்க, நீங்க கைது செய்யப்பட்டிருக்கீங்க. உங்களுக்கு பிள்ளைகள் இருந்தா உங்களோட சொந்த பந்தங்கள், உங்களோட கணவன், உங்களோட தெரிஞ்சவங்க, நண்பர்கள் எல்லாம் எவ்வளவு கேவலமா இருக்கும், எவ்வளவு உங்களை தரக்குறைவாக பார்ப்பாங்க, உங்களோட கதைப்பாங்களா, இனிமே பழகுவாங்களா? அப்ப எவ்வளவு பெரிய ஒரு பாவமான ஒரு குற்ற செயலை செய்யறீங்க. வேணாமம்மா, அது ஒரு தற்காலிக சந்தோஷம். நீண்ட தூரம் பயணம் செய்ய முடியாது. பயணம் செய்யறது மிக மிக கஷ்டம். எந்த நேரமும் உயிர் ஆபத்து, யா எந்த நேரமும் உங்களை கைது பண்ணலாம். இனிமேலாவது திருந்தி வாழுங்க. அதை தான் நான் என்னால சொல்ல முடியும். அது மட்டும் இல்ல, யாழ்ப்பாணத்துல ஒன்பது இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவங்க யாருன்னு பார்க்க போனா மிக மிக ஆபத்தான மக்களினுடைய பாதுகாப்பையே கேள்விக்குறியாக்கக்கூடிய வகையில நடந்து கொள்ளக்கூடிய மிக மிக மோசமான நபர்கள் என்று சொல்லப்படுது. இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிற்பாடு இந்த காவல்துறையில ஸ்பெஷல் இந்த சுற்றி வளைப்பெல்லாம் செய்து நிறைய நபர்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து கண்டுபிடிக்கிறாங்க, கைது பண்றாங்க. அது வளமையா இவங்க வந்து செய்யறது ஒன்றுதான். ஆனா இந்த அரசாங்கம் வந்தோன்னா கொஞ்சம் ஒழுங்கா செய்யறாங்க. அப்படி கடந்த ரெண்டு நாட்களா இன்னும் ஸ்பெஷலா ஒரு யாழ்ப்பாணத்துல ஒரு தேடுதல் வேட்டை, அதாவது மக்களுக்கு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடியவங்க, போதைப் பொருள்ல ஈடுபடக்கூடியவங்க, இப்படி நிறைய தகவலெல்லாம் எடுத்து ஒரு தேடுதல் வேட்டை ஒன்றை செஞ்சிருக்காங்க. அதுல நிறைய பேர் தப்பி இருக்கிறாங்க, நிறைய பேர் வந்து சிக்கியும் இருக்கிறாங்க, நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க. அதுல ஒன்பது நபர்கள் யாழ்ப்பாணத்துல கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது கடந்த ரெண்டு நாட்களா வந்து இந்த தேடுதல் வேட்டை நடந்திருக்கு. இந்த ஒன்பது நபர்களும் யாருண்டா, மிக மிக மோசமான ஆயுத பொருட்கள் என்று சொல்லப்படக்கூடிய சில பொருட்கள், அதாவது இந்த கத்தி, மோசமான கொலையே செய்யக்கூடிய சில பொருட்கள், இப்படியான ஆபத்தான பொருட்கள் இவங்க வச்சிருந்திருக்கிறாங்க. இந்த மாதிரியான குற்றச்சாட்டு இவங்க மேல வந்து சில மோசமான குற்றங்களும் இருக்கு, இதுக்கு மேல மோசமான செயற்பாடுகளும் செய்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. திடீரென்று இவங்க என்ன செய்வாங்க என்றால், திடீரென்று சமுதாயத்துல ஒரு பரபரப்பான செய்தி வரும், அது யார் செய்தாங்கன்னு தேடி கண்டுபிடிச்சு பார்க்க போனா இவங்க செஞ்சிருப்பாங்க. அந்த மாதிரிக்கு பிட் பாக்கெட், கொள்ளைகள், கொள்ளை அடிக்கிறது, மோசமான ரவுடிசம் பண்ணக்கூடிய மோசமான நபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய மாதிரியான ஒன்பது நபர்கள்ல சில நபர்கள் இது போல நபர்களையும் கைது பண்ணியிருக்கிறாங்க. அதுல இன்னும் சில நபர்கள் யார் என்று பார்க்க போனா, இவங்கள் போதைப் பொருள் சேல் பண்றது, பாவிக்கிறது, இந்த மாதிரியான போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த மாதிரியான குற்றச்சாட்டோட கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவங்கள் மக்களினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய நபர்கள், பாது மக்களினுடைய பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கக்கூடிய நபர்கள் என்று சொல்லப்படுது. இவர்களை யாழ்ப்பாணத்துல கடந்த ரெண்டு நாள் நடந்த தேடுதல் வேட்டையில ஒன்பது நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது இல்லாமல நிறைய பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவர்களை ஒன்பது பேருண்டையும் அடையாளப்படுத்தப்படுதுண்டா இவங்கள் மக்களுக்கு மிக மிக ஆபத்தான செயல்கள் செய்யக்கூடிய நபர்கள் என்று சொல்லப்படுது. ஆனா நான் ஒண்ணுதான் சொல்லுவேன், இந்த உலகத்துல இந்த தேசத்துல நல்ல தொழில், நல்ல குடும்பம், நல்ல எண்ணம், நல்ல சிந்தனையோட வாழ்ந்தா ஒரு சிக்கலும் இல்லை. நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நாங்க போதைப் பொருளை விற்பனை செய்து கொண்டு ரவுடிசம், அடிபுடி, சண்டை, தேவையில்லாத வார்த்தைகள், தேவையில்லாத செயற்பாடுகள்ல ஈடுபட்டா எங்களுக்கு என்ன வரும்? நாங்க எரியிற பந்து தான் எங்களுக்கு திரும்பி வரும். நாங்க போதைப் பொருளை விற்பனை செய்தா போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் எங்களுக்கு வரும். நாங்க ஆயுதங்களோட பாரிய மோசமான செயல்கள் செய்தா அது சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் எங்களுக்கு வரும். அப்ப நாங்க நல்ல சிந்தனையை, நல்ல பந்துகளை எரிஞ்சா ஒரு சுவத்துல அது மறுபடியும் நல்ல சிந்தனைகள், நல்ல செயல்கள் எங்களுக்கு வந்து சேரும். அதனால இதுல ஈடுபடாதீங்க. இது ஒரு குறுகிய பாதை, குறுகிய ஒரு தூரம் தான் உங்களால போக முடியும். உங்களோட வாழ்க்கையில நீண்ட தூரம் மகிழ்ச்சியா, சந்தோஷமா, பிள்ளைகளோட, குடும்பத்தோட, மனைவியோட, அம்மா அப்பாவோட வாழணும்னு நினைச்சா போதைப் பொருள்ல ஈடுபடாதீங்க, ரவுடிசம் செய்யாதீங்க, தேவையில்லாத கெட்ட வார்த்தைகள், கெட்ட செயல்கள்ல ஈடுபடாதீங்க. அதெல்லாம் வேணாம். அதனால என்ன பயன்? நல்லா நீங்க ஒரு நிமிஷமோ ஒரு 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 அஞ்சு நிமிஷமோ ஒரு அரை மணி நேரமோ உட்கார்ந்துருந்து தனியா யோசிச்சு பாருங்க. இது போல செயற்பாடுகள்ல ஈடுபடக்கூடிய நபர்கள் இந்த காணொலியை பார்த்தா, இல்லைன்னா அப்படியான நபர்கள் உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிருந்தா இந்த காணொலி அனுப்பி பார்க்க சொல்லுங்க. நீங்க யோசிச்சு பாருங்க. அது ஒரு பொய்யான வாழ்க்கை, பொய்யான ஒரு பிரம்மையான ஒரு கற்பனை வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. அதுங்களுக்கு நிரந்தர சந்தோஷத்தை தராது. ஆனா பெண்களுக்கு நான் என்னுடைய தங்கச்சிமார்கள், அக்காமார்கள் எல்லாரையும் சொல்ல இல்லையா, எல்லாரும் கோவிச்சு கொள்ளாதீங்க. சில நபர்கள் போதைப் பொருளோட நீங்களும் ஈடுபடுறதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப வேதனையாகவும் கவலையாகவும் இருக்கு. அது வேணாம் அம்மா, அது தவறான பாதை, குறுகிய சந்தோஷம். காசு பணத்தை நாங்க சம்பாதிக்கலாம், இன்றைக்கு சம்பாதிக்கலாம்டா நாளைக்கு சம்பாதிக்கலாம். ஆனா அதுக்காக இந்த பாதையில போய் சம்பாதிக்கிறது அது ஒரு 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 நரகல் அரியண்டம். வேணாம் அம்மா. நன்றி சொந்தங்களே, இதை தான் என்னால சொல்ல முடியும். நன்றி சொந்தங்களே, நன்றி.